திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் குமரதி அல்லாஹோ அன்மு அபுவக்கரதி அல்லாகிட்ட போய் கேட்டாங்க எண்ட மகளை கல்யாணம் முடிக்கிறீங்களா ஹர்ஸாவை அபுபக்கரதி அல்லான்னு ஒன்றும் சொல்லல உஸ்மான் ரதி அல்லாஹ்ட்ட போய் கேட்டான் எண்ட மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல செல்லல்லாஹோ லைவர் செல்லம் திருமணம் பேசி அனுப்பினார் அவுபகரதி எல்லானு சொன்னார் நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என் மகளை முடிக்கலையே என்று சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா உமரவதி அவன் நான் பக்கரை பேசி போனேன் அவர் முடிக்கல பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் எந்த மகளை கல்யாண முடிச்சுட்டா முகமது தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு பொடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான் போட்டு சொன்னாங்க மாயா பாவும் வா உ விணுமார நாயகம் என்ட மகள தலாப் சொல்லிட்டாங்களா இதுக்கு பின்னால அல்லா உமரை கணக்கெடுக்க மாட்டான் உமருடைய மகள் ஹஸ்ஸாவை கணக்கெடுக்க மாட்டான்னு என்றாளுதான் ஜிபி லலைக்கு அலைஹிஸ்ஸலாம் உடனே இறங்கினார் யாரு நான் சொன்னேனே உட்கே விரிச்சா உலகமே நடுங்கும் ஜிபிலையி அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்

அதிகமாக அதிகமாக நோன்பு நோன்பு பிடிக்கக்கூடிய பிடிக்கக்கூடிய பெண்மணி பெண்மணி சொன்ன என்ன பெண் கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா தெரியுமாண்டைய மாதத்துல பீரியட் டைம்ல கவாவாக கூடிய எத்தனையோ நோன்புகளே நோக்கப்படுவதில் பெண்களே நோன்பு என்பது சாதாரணமானதல்ல கூறியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோன்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தகஜத் தொலக்கூடிய பெண்மணி அல்லாஹ் நேசித்ததற்குரிய காரணங்களை பாருங்கள் என்ன அதிகமாக தகஜத் தொழுக பெண்மணி வசவுஜ தூக்க பில் ஜென்னா மூணாவது சிறப்பு சுவர்க்கத்திலும் நாயகத்தின் மனைவி அவதான் செல்லதாதை செல்ல மீட்டி எடுத்துக் கொண்டான் மனைவி ஆயிட்டா